அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வார பராஷா கீட்டெட்சேயில் தோரா கூறுகிறது, உன் சகோதரனுடைய மாடாவது ஆடாவது வழிதப்பிப்பேயாகிறதை கண்டாயானால் அதை காணாதவன் பேயால் இராமல் அதை உன் சகோதரனிடத்துக்கு திருப்பிக் கொண்டு பேயாக கடவாய். மேற்பரப்பில் இது இழந்த சொத்து பற்றிய ஒரு எளிய விதியாக தெரிகிறது. ஆனால் மிட்ராஷ் விளக்குவது என்னவெனில், தோரா நமக்கு இன்னும் பெரிய ஒன்றை கற்பிக்கிறது. இழந்த ஒரு விலங்குக்கே நாம் அக்கறை காட்ட வேண்டும் என்றால் வாழ்க்கையில் வழி தவறிய ஒரு நபருக்காக நாம் எவ்வளவு அதிகமாக அக்கறை காட்ட வேண்டும். திரும்புதல் என்பது பொருட்களை பற்றியது மட்டுமல்ல, ஒருவர் தங்களுடைய வலிமை, கண்ணியம் அல்லது நம்பிக்கைக்கு திரும்ப உதவுவதையும் இது குறிக்கிறது. ஒருவர் போராடி கொண்டிருக்கும் போது எளிதான தேர்வு விலகிச் சென்று இது என் பிரச்சனை அல்ல என்று சொல்லுவதாகும். ஆனால் தோரா தெளிவாக சொல்கிறது, உங்களை மறைக்காதீர்கள், முன்னேறுங்கள், அங்கே இருங்கள், நடவடிக்கை எடுங்கள். டால்முட்டின் ஞானிகள் சொல்லுகிறார்கள், நாம் இழந்த ஒரு பொருளை திருப்பி தரும்போது அது மக்களிடையே அமைதியை உருவாக்குகிறது. நாம் பொறுப்பும் நேர்மையும் காட்டும் போது நம்பிக்கை வளரும். அதே போல ஒருவர் மீண்டும் தங்களை கண்டுபிடிக்க நாம் உதவும் போது அது அவர்களுக்கு மட்டுமல்ல, முழு சமூகத்திற்கும் அமைதியை ஏற்படுத்துகிறது. இந்த கட்டளை நமக்கு நினைவூட்டுவது அக்கறை காட்டும் எந்த செயலும் மிகச் சிறியதல்ல என்பதையே. சில நேரங்களில் ஒரு சிறிய சைகை, ஒரு அன்பான வார்த்தை, கேட்கும் காது அல்லது ஒரு எளிய உதவி ஒருவரின் நாளையோ அல்லது வாழ்க்கையையே மாற்றிவிடும். தோரா நமக்கு கவனிக்கவும் அக்கறை காட்டவும் செயல்படவும் கற்றுக் கொடுக்கிறது. ஏனெனில் ஒவ்வொருவரும் மற்றவரை உயர்த்தும் ஆற்றல் கொண்டவர்களே. பாடம் எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. மற்றவர்களை புறக்கணிப்பது தீங்கு விளைவிக்கும், ஆனால் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது குணப்படுத்தலை கொண்டு வரும். நாம் ஒவ்வொருவரும் மற்றவரின் வாழ்க்கையில் காணாமல் போன ஒன்றை திருப்பித் தர முடியும். தனிமையில் இருப்பவருக்கு ஆறுதல், பலவீனமானவருக்கு ஊக்கம் அல்லது தேவையில் இருப்பவருக்கு ஆதரவு. நாம் விலகி பார்க்காமல் இருக்க தேர்ந்தெடுக்கும் போது கருணை, இரக்கம் மற்றும் ஒற்றுமை நிறைந்த உலகத்தை உருவாக்குகிறோம். நன்றி.